ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு பாரதிய ஜனதா கட்சியினுடைய தாமரை சொந்தங்கள் அனைவருக்கும் ஒரு சிறந்த ஆண்டாகவே இருந்தது. ஏனென்றால் நம்மளுடைய பாரத பிரதமர் அவர்கள் மூன்றாவது முறையாக இந்திய ஐயாவில் மிகப்பெரிய அறுதி பெரும்பான்மையோடு அருமையான ஒரு ஆட்சியை அமைத்தார். அந்த வகையிலே ரெண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு புதுவையில் எப்படி சிறந்த ஆட்சியாக என்ஆர் காங்கிரஸ் பாரதிய ஜனதா கட்சியினுடைய என்டிஏ அரசாங்கம் செயல்பட்டு கொண்டிருக்கிறது. அதுபோல் அதனால் எல்லா அனைத்து நலத்திட்டங்களும் மக்களுக்கு சென்றடைகின்றன. வேலைவாய்ப்பில் முன்னுரிமை கொடுத்து நேர்மையான முறையிலே வேலைவாய்ப்பு கிடைத்துக் கொண்டிருக்கிறது. அதுபோலவே வர இருக்கிற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறிலையும் என்டிஏ கூட்டணி மிகச்சிறப்பான ஒரு ஆட்சி அமைத்து இந்த புதுவைக்கு மிகப்பெரிய ஒரு நல்லாட்சியை கொடுக்கும் என்று தெரிவித்துக் கொள்கிறேன். அதற்கு முத்தாய்ப்பாக ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாம் ஆண்டை குதூகலமாக கொண்டாட மக்களை அனைவரையும் அழைக்கின்றேன். சிறந்த ஆண்டாக புதுவை வாழும் மக்களுக்கும் இந்தியாவில் வாழும் தாமரை சொந்தங்கள் அனைவருக்கும் மிகச்சிறந்த ஆண்டாக இருக்கும் என்பதில் சிறிதும் ஐயமில்லை.
தமிழகம் மற்றும் புதுச்சேரி முத்தியால்பேட்டை தொகுதி வாழும் அனைத்து மக்களுக்கும் திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பிலே மாண்புமிகு தமிழக முதல்வர் மற்றும் மாண்புமிகு துணை முதல்வர் சின்னவர் அவர்கள் சார்பிலும், மாண்புமிகு எதிர்க்கட்சித் தலைவர் அண்ணன் அவர் சிவா அவர்கள் சார்பிலும் பொதுக்குழு உறுப்பினராகிய பிரபாகரன் என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்து புத்தாண்டு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த புத்தாண்டில் மக்கள் அனைவரும் அனைத்து வளங்களையும் பெற்று எந்தவித இடர்பாடுகளும் இல்லாமல் அனைத்து சுபிட்சங்களும் பெற வேண்டும் என்ற இந்த தருணத்தில் வாழ்த்துக் கொள்கிறேன். ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாயிரத்தி இருபத்தாறாம் ஆண்டில் புதுவையிலே திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி அமையும் வண்ணம் நாங்கள் எல்லாம் உழைத்து அதற்காக கட்டியமைப்பு வகையிலே தயாராக இருக்கின்றோம். நீங்களும் அதற்கு ஒத்துழைப்பு தந்து இருபத்தாறிலே தமிழகத்தில் எப்படி ஒரு சிறப்பான ஒரு ஆட்சி அமைகின்றதோ அதுபோல புதுவையிலும் அமையத்துக்கு உங்களுடைய ஒத்துழைப்பு தர வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம். மீண்டும் இந்த பொதுமக்களுக்கு என்னுடைய புத்தாண்டு வாழ்த்துக்களை எல்லா வளமும் பெற்று அமைய வாழ்த்துக் கொள்கிறேன்.